தமிழ்நாட்டில் விட்டு விட்டு பரவலாக மழை பொழிவையும் கடந்த 24 மணி நேரத்திலிருந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். நிறைய மாவட்டங்களில் கணிசமாக லேசானது முதல் மிதமான மழையும் பதிவாக ஆரம்பிச்சிருக்கு. மழை விடாம நமக்கு தொடர்ச்சியாக நம்ம பெய்து வருகிறத பார்க்கிறோம். இன்றைய நாட்களில் வானிலை எப்படி இருக்கும், இன்னும் எத்தனை நாட்களுக்கு இந்த மழை பொழிவு தொடரும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்களே, மறக்காம நீங்கள் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்ளுங்க. நேற்றைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கடலோர மாவட்டங்களும் உள் மாவட்டங்களும் பகல் நேரங்கள் முதற்கொண்டும் விட்டு விட்டு பரவலாக நமக்கு லேசானது முதல் மிதமான மழை அப்படிங்கிறதெல்லாம் பதிவாகி இருந்தது. தொடர்ச்சியாக பல இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழையானது தொடர்ந்து நீடிக்கக்கூடும். ஆகவே ஒவ்வொரு நாளும் இந்த மழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை அதிகரிக்குமா அப்படின்னா ஒரு சில மாவட்டங்களில் மட்டும்தான் தினந்தோறும் நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்கக்கூடும். மற்ற மாவட்டங்களில் நமக்கு லேசானது முதல் மிதமான மழையாக இருக்கும். இப்போ நம்ம மாவட்ட வாரியாக பார்க்கலாம் எந்தெந்த மாவட்டங்களில் மிதமான மழை வரைக்கும் இருக்கும், எங்கெல்லாம் நமக்கு கனமழை ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற தகவலையும் முழுமையாக நம்ம பார்க்க போகிறோம். தயவு செய்து கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. உங்களுக்காகவே ஒவ்வொரு நாளும் மிக மிக துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்தவரை அறிவிக்கப்பட்டு வருகிறது. தமிழ்நாடு முழுவதுமாக பெரும்பாலான மாவட்டங்களில் பகல் நேர வெப்பநிலை அப்படிங்கிறது குறைய ஆரம்பிச்சிருக்குங்க. இப்போ நல்ல ஒரு மழை பொழிவும் ஒரு குளிர்ச்சியான ஒரு சூழ்நிலை, நமக்கு அக்டோபர் நவம்பர் மாதங்களில் எப்படி ஒரு வானிலை இருக்குமோ அது போல ஒரு குளிர்ச்சியான ஒரு சூழ்நிலை பொறுத்தவரை நிலவி கொண்டிருக்கு. நிறைய மாவட்டங்களில் வானம் மேகமூட்டம், சில மாவட்டங்களில் மிதமான மழையும் ஓரிடங்களில் கனமழையும் பதிவாகி வருது. முதற்கட்டமாக கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களில் விட்டு விட்டு பரவலாக நமக்கு லேசானது முதல் மிதமான மழையும் இன்றைக்கும் எதிர்பார்க்க முடியும். ஒரு சில இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருந்தாலும் ஒரு சில இடங்களில் மழை பகுதியாக பரவலாக நமக்கு லேசானது முதல் மிதமான மழை அவ்வப்போது நமக்கு பதிவாகும். ஏன்னா நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம், இன்று வரைக்கும் நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது சற்று இருக்க வாய்ப்பு இருக்குன்னு. விட்டு விட்டு பகுதியாக கடலோர மாவட்டங்கள்ல அவ்வப்போது எதிர்பார்க்கலாம். ஒரே நேரங்களில் எல்லா மாவட்டங்களிலும் மழை வரல அப்படின்னாலுமே கூட ஒரு சில மாவட்டங்கள்ல அதிகாலை நேரங்கள், ஒரு சில மாவட்டங்கள்ல மாலை, இரவு, நள்ளிரவு என நேரங்கள்ல நமக்கு மாற்றம் இருந்தாலும் அந்த பெய்யக்கூடிய மிதமான மழைங்கிறது கண்டிப்பா பதிவாகிரும். ஆகவே இன்று வரைக்கும் நம்ம பரவலான மழை பொழிவு கடலோர மாவட்டங்களிலும் தொடர்ச்சியாக நம்ம எதிர்பார்க்கலாம். நாளை முதல் வானிலை எப்படி இருக்கும் அப்படின்னா கொஞ்சம் மழை சற்று ஓய்வு கொடுக்க ஆரம்பிச்சு அங்கொன்றும் இங்கொன்றுமாக மட்டும் மழை பதிவாகிட்டு ஓய்வு கொடுக்க தொடங்கும். ஆகவே நம்ம எல்லா நாளுமே நம்ம கனமழை அப்படிங்கிறத எதிர்பார்க்க முடியாது. இப்போ மழை பொழிவுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நேற்றைக்கு ஒரு நாள் நமக்கு மழை பதிவாச்சு, இன்றைக்கு ஒரு நாள் நமக்கு மழை பொழிவு விட்டு விட்டு அவ்வப்போது இருக்கும். நாளை முதல் படிப்படியாக சற்று அதனுடைய தீவிரத்தன்மை கடலோர மாவட்டங்களில் கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்கு. ஆகவே இது ஒரு லேசானது முதல் மிதமான மழை தொடர்ந்து நீடித்தாலும் மிக கனமழையோ அதிக கனமழையோ இல்லை வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்குலாம் மழை வராது, பயப்பட தேவையில்லை. ஏன்னா அந்த அளவிற்கு கனமழையும் தீவிரமாக வாய்ப்பு குறைவுங்கிறத ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம். நமக்கு விட்டு விட்டு அவ்வப்போது சாரல் மழையும் மிதமான மழையுமாக தொடர்ச்சியாக கடலோர மாவட்டங்களில் விட்டு விட்டு அவ்வப்போது எதிர்பார்க்கலாம்.
அடுத்ததாக நம்ம டெல்டா மாவட்ட மக்கள் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, உங்க பகுதிகளில் மழை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி. நிச்சயமா நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி போன்ற பகுதிகளில் பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் அவ்வப்போது இடைவெளி விட்டு சாரல் மழையும் எதிர்பார்க்கலாம். நல்ல ஒரு வானம் மேகமூட்டமாக இருக்கும். வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்காது. அடுத்து வரக்கூடிய 48 மணி நேரத்திற்கு தமிழ்நாட்டில் இந்த வெயிலின் தாக்கம் அப்படிங்கிறது ஒரு சில மாவட்டங்களில் குறைந்து தான் இருக்கும். சில மாவட்டங்களில் பகல் நேரங்களில் லேசான வெயில் காணப்பட்டாலும் அடுத்து வரும் அந்த 4 முதல் 5 நாட்களுக்கு பிறகுதான் மீண்டும் நமக்கு பழைய போல நமக்கு வெயிலுடைய தாக்கம் கணிசமாக பகல் நேரங்களில் அதிகரிக்க தொடங்கும். இன்னும் ஒரு 2-3 நாட்களுக்கு பரவலாக நமக்கு அந்த லேசானது முதல் மிதமான மழைங்கிறது விட்டு விட்டு கடலோர மாவட்டங்கள் இருக்கும். டெல்டா பகுதிகளுக்கும் அதே தான். இப்போ நம்ம சென்னை முதல் கடலூர் வரை நம்ம எப்படி நம்ம மழை வாய்ப்புகள் சொல்லியிருந்தோமோ அதே போலதான் டெல்டாவிற்கும் லேசானது முதல் மிதமான மழை தொடரும். அதிக அளவில் நமக்கு மழை எதுவும் கிடைக்காது. தஞ்சை, நாகை, திருவாரூர்ல வந்து ஒரு மிக கனமழைக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு. ஆனால் அந்த லேசானது முதல் மிதமான மழைங்கிறது தொடர்ச்சியாக நம்ம பார்க்க முடியும். கடலோர மாவட்டங்களில் மழை கிடைக்கும். ஏன்னா என்னதான் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் தென்மேற்கு பருவமழையா இருந்தாலும் அங்கே அதிக அளவில் மழை கிடைச்சாலும் இப்போ மற்ற மாவட்டங்களில் மழை கிடைக்காதா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. மேற்கு தொடர்ச்சி மட்டும் கிடையாது, மற்ற மாவட்டங்களில் மழை கிடைக்கும். ஆனால் கடலோர மாவட்டங்களை ஒப்பிடும்போது அதிக அளவில் மழை பொழிவுங்கிறது மேற்கு தொடர்ச்சியில தான் பதிவாகும். அப்போ நமக்கு லேசானது முதல் மிதமான மழையாக இருக்கும்போது மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் கனமழையானது தீவிரமாக இருக்கும். அதுதான் நம்ம ஒவ்வொரு ஊர் பேரை நம்ம சொல்லியிருந்தோம். எந்தெந்த ஊர்ல எங்கெங்கெல்லாம் அதிகமாக இருக்கும், எங்கெங்கெல்லாம் நமக்கு வந்து குறைவா இருக்கும் அப்படிங்கிறத மிக தெளிவாக நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இந்த சென்னையிலிருந்து புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய கடலோரம் மற்றும் டெல்டாவிற்கு மிதமான மழை தான் தொடரும். அதனால அதிக அளவிலும் நமக்கு மழை இருக்காது, ரொம்ப குறைந்த அளவிலும் மழை பெய்ய வாய்ப்பில்லை. சராசரியாக நமக்கு இந்த ஜூலை மாதங்கள்ல பெய்ய வேண்டிய மழை பொழிவுங்கிறது பதிவாகி கூடுதல் மழைங்கிறது பதிவாக ஆரம்பிச்சிருக்கு சில மாவட்டங்கள். குறிப்பா சென்னை, திருவள்ளூர்ல எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த ஜூலை மாதங்கள்ல பெய்ய வேண்டிய மழை விட இப்போ நம்ம கூடுதலாக பதிவாக ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் அடுத்தடுத்து இன்னும் ஒரு 15 நாட்கள் இருக்கு. இன்னும் ஜூலை மாதம் முடியவே இல்லை. அதுக்குள்ளே நம்ம இந்த அளவு நம்ம மழை பொழிவை பார்த்துட்டு இருக்கோம். இந்த ஜூலை இறுதி நாட்கள் நல்ல ஒரு தீவிர மழை இருக்கு. அதுக்கப்புறம் ஆகஸ்ட் இரண்டாவது வாரங்கள்ல அதிக அளவில் நமக்கு மழையும் பார்க்க போறோம். அதில் தொடர்ச்சியான மழை அதிகமான வாய்ப்புகள் இருக்குங்கிறதுனால கூடுதல் மழை பொழிவை தான் நம்ம பார்ப்போமே தவிர மிக குறைவாக மழை வாய்ப்புகள் நமக்கு கண்டிப்பாக கிடைக்காது. அது தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். இந்த உள் மாவட்ட பகுதிகள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர் மாவட்டங்களில் மிதமான மழை தொடரும். ஏன்னா இங்கே வந்து கனமழை எந்த அளவிற்கு ரொம்ப அதிகமாக இருக்குமான்னு கேட்டிருந்தீங்க. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலையில மிதமான மழை பொறுத்தவரை தொடர வாய்ப்பு இருக்கு. ஆனால் அந்த உள் மாவட்ட பகுதிகளில் அதிக அளவு நமக்கு மழை இல்லைனாலுமே கூட லேசானது முதல் மிதமான மழையானது நிச்சயமா நம்ம எதிர்பார்க்கலாம். நாமக்கல், கரூர், சேலம் போன்ற பகுதிகள், அதுக்கப்புறம் திருப்பூர் மற்றும் ஈரோடிலும் பரவலாக மிதமான மழை அவ்வப்போது விட்டு விட்டு பதிவாகும். ஏன்னா நாள் முழுவதும் கனமழைங்கிறது உள் மாவட்டங்களிலும் சரி கடலோர மாவட்டங்களிலும் நாள் முழுவதும் கனமழைங்கிறது வரப்போறது கிடையாது. அந்த பெய்யக்கூடிய அந்த குறுகிய நேர மழை பொழிவு தான் பரவலாக அந்த மிதமான மழையாக விட்டு விட்டு பதிவாகும். சில இடங்களில் சாரல் மழையும் எதிர்பார்க்கலாம். ஆகவே நமக்கு நேரங்கள்ல வித்தியாசம் இருந்தாலும் பெய்ய வேண்டிய மழை பொழிவு நமக்கு சரியாக கிடைக்கும். மிக கனமழை மற்றும் அதிக கனமழை தற்போதைக்கு உள் மாவட்டங்கள், கடலோரம் மற்றும் டெல்டாவோட வாய்ப்பில்லை.
நிச்சயமாக அப்படிப்பட்ட ஒரு மழை பொழிவு வந்தால் அடுத்து வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு உறுதியாக அறிவிக்கிறோம். அப்புறம் தென் மாவட்ட பகுதிகளுக்கு மழை எப்படி ப்ரோ ரொம்ப அதிகமாக வருமா அப்படின்னும் கேட்டிருந்தாங்க. தென் மாவட்ட பகுதிகள் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கையிலையும் பரவலாக மிதமான மழை தொடரும். இதில் கனமழைங்கிறது தென் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளில் பரவலாக கனமழை அப்படிங்கிறது எதிர்பார்க்கலாம். உதாரணமாக திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி, மதுரை மாவட்டங்களில் விட்டு விட்டு சாரல் மழையும் மிதமான மழையும் தொடர்ச்சியாக இருக்கும். நிறைய பேர் கமெண்ட்ஸ்லையும் போட்டிருந்தீங்க, எங்கள் ஊருக்கு வெறும் சாரல் மழை மிதமான மழை தான் வருகிறது, இன்னும் அதிக அளவில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுற மாதிரி எங்களுக்கு மழை எதுவும் வரல அப்படின்னும் நீங்கள் நிறைய பேர் தென் மாவட்டத்தில் தெரியப்படுத்திருந்தீங்க. தொடர்ச்சியாக பெய்யக்கூடிய மழை அளவு பொறுத்த வரைக்கும் இந்த தென் மாவட்டங்களில் பரவலாக மிதமான மழையானது தொடர்ந்து நீடிக்கும். விட்டு விட்டு மழை எதிர்பாருங்க. இன்னும் இன்றைக்கு வரைக்கும் உங்களுக்கு மழை வாய்ப்பு இருக்குது. அப்புறம் நாளை முதல் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு மழை தீவிரம் சற்று குறையும். அதுக்கப்புறமா அடுத்து வரக்கூடிய தேதிகள்லேருந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். 17ஆம் தேதி, 18ஆம் தேதிலாம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மழையினுடைய தீவிரம் குறைந்து ஒரு சில மாவட்டங்களில் தான் இருக்கும். அடுத்தடுத்த நாட்களில் உங்களுக்கு அறிவிக்கிறோம் எங்கெல்லாம் நமக்கு மழை குறையும், எங்கெல்லாம் நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டத்தில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். சில சமயங்களில் அந்த லேசானது முதல் மிதமான மழையானது பதிவாகும். நிறைய இடங்கள்ல நமக்கு தென் மாவட்டங்களில் அடுத்து வரும் 2 நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். அதுக்கப்புறமா நம்ம மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள், நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளில் கனமழை உண்டு. அதுக்கப்புறம் கோயம்புத்தூர் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய தெற்கு பகுதிகளில் கனமழை எதிர்பாருங்க. தேனி, தென்காசியில மிதமான மழை தொடரும். மழையே இல்லாமலாம் இருக்காது கண்டிப்பா. தேனி மற்றும் தென்காசியில விட்டு விட்டு அவ்வப்போது மிதமானது முதல் கனமழை வரைக்கும் எதிர்பாருங்க. மலை பகுதிகளில் கனமழையா இருக்கும், மற்ற இடங்களில் லேசானது முதல் மிதமான மழையா இருக்கும். குமரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா பல்வேறு பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமா இருந்தாலும் விட்டு விட்டு மிதமானது முதல் கனமழையும் குமரி மாவட்டங்களிலும் எதிர்பார்க்கலாம். அதே போல தூத்துக்குடியினுடைய கடலோர பகுதி, திருநெல்வேலி மாவட்டங்களிலும் சாரல் மழை மற்றும் விட்டு விட்டு அவ்வப்போது மிதமான மழையும் நிச்சயம் நீடிக்கும். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க.